பப்ளிக் நினைக்குதுன்னு அங்க தப்பானவங்கன்னு சொல்லவே இல்ல. நானே நான் தப்பானவன்னு
இந்த இந்த ப்ரொஃபஷன்ல மட்டும் இல்ல.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
சூசைட் எங்க நடக்குதுன்னு பார்த்தா இங்க கம்மி தான், மத்த இடத்துல நிறைய நடக்குது. டாக்டர்ஸ், டென்டிஸ்ட் இவங்க தான் ஜாஸ்தி பண்றாங்க.
என்னடா புது பொருள் யாருக்கு?
ட்ரெஸ்ஸே இல்லாம நடிக்கணும்னு வந்தா அந்த கேரக்டருக்கு தயாரானா மட்டும்தான் நான் நடிக்கிறதுக்கு வரணும்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
மீடியால இருந்துட்டு நம்ம எல்லாம் இங்க உட்காந்துக்கிட்டு இப்படி பேசுறது முதல்ல ஒரு தப்பு.
நீங்க தப்பு பண்றீங்க, நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கல. நான்
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான்.
ஜாக்கெட் இல்லாம நடிக்கிறது நடிப்பு, அதுதான் நடிகனுக்கு அழகு, நடிகை அப்படிங்கிறதுக்கான பேரும். அத
என்ன என்ன எழவி அது?
இந்த அம்மா கேரக்டர் தான் மெயினான கேரக்டர், அது பண்ண முடியல.
எந்த படம்னு கேக்குறேன்.
காக்கா முட்டை.
காக்கா முட்டையை மிஸ் பண்ணிட்டீங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க கம்பி.
யாருமே உங்களை கண்டுக்கல, யாருமே ரெகக்னைஸ் பண்ணல. what will you do?
கண்டிப்பா அ- அது யாராவது பாக்குற வரைக்கும் அதவே ட்ரை பண்ணிட்டே இருப்போம்.
யா யா
எப்படியாவது நம்மள கேட்கணுமே, கேட்கலைன்னா அந்த துணி கடைக்கு அடுத்த தடவை போக கூடாதுங்கிற லெவலுக்கு நம்மளோட மைண்ட் வந்து வந்துரும். சோ
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?